வணக்கம். குழந்தை பாக்கியம் தரும் பிராணயாமம், அதாவது மூச்சு பயிற்சி. குழந்தை பேறு காலதாமதம் ஆகிறது என்று கவலைப்படுபவர்கள் பிராணயாமம் செய்வது மிகவும் அவசியமாகும். குருவருளால் தினம் ஒரு ஆரோக்கிய ஆன்மீக பதிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள தகவல்களை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். இனப்பெருக்க மண்டலங்களில் உள்ள உறுப்புகளில் உள்ள குறைபாடுகள், கட்டிகள் போன்றவற்றை தவிர மற்ற பெரும்பாலான குறைபாடுகள் பிராணயாமம் செய்வதால் சரியாகிவிடும். எல்லாம் சரியாக இருக்கும். ஆனால் ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் குழந்தை பாக்கிய தடை ஏற்படும். அப்படியே குழந்தை பாக்கியம் உண்டாகி அது ஜெனித்தாலும் அதற்கு ஆரோக்கிய குறைபாடுகள் காணப்படும். நமது மூச்சுக்காற்றில் இருந்து பிராணசக்தியை பிரித்து எடுத்து கொடுப்பது ஹீமோகுளோபினே ஆகும். அதன் குறைபாடு இருப்பவர்களுக்கு உடலில் பிராணசக்தி குறைந்து விடுவதால் உயிர் அணுக்கள் வலிமையற்றவைகளாக போய்விடுகின்றன. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போய்விடுகிறது. இதனால் உள்ளுறுப்புகளில் ஏற்படும் சில காயங்கள், கட்டிகள், புண்களில் தோன்றும் தொற்றுகள் உயிர் அணுக்களை கொன்றுவிடுகின்றன. பிராணசக்தி அதிகமாகும் போது உடலில் நோய் எதிர்ப்பு திறனும் அதிகரிக்கும். தொற்று நோய் கிருமிகள் அழிக்கப்படும். பிராணயாமம் செய்வதால் மட்டும் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுவிடப் போகிறது என்றால், எங்கும் நீக்கமற நிறைந்து நிற்கும் பிராணனே வியக்தமாய் மாறும்போது சக்தியாகி மானுட சரீரத்தில் நடைபெறும் செயல்களாக வடிவெடுக்கிறது. அதுவே உயிராகவும் திகழ்கிறது. அதுவே நம் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவின் உள்ளும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பிராணன் உடலில் தொழிலாக, நரம்பில் ஓட்டமாக, இதயத்தில் துடிப்பாக, மேலும் நுரையீரல் விரிந்து சுருங்கவும், நாளமில்லா சுரப்பிகள் திறம்பட இயங்கவும், தம் சுரப்பு நீர்களை சுரக்கவும், உணவு செரிக்கவும், கழிவுகள் வெளியேற்றவும், இவை எல்லாவற்றிற்கும் மேலாக மனதை கட்டுப்படுத்தி எண்ணங்களை வலிமையாக்கவும் காரணமாக அமைகிறது. இல் வாழ்க்கையானாலும் யோக நிலையானாலும் பிராணனின் பங்கு அளவிட முடியாததாகும். இல்வாழ்வை பொறுத்தவரை உழைப்பதற்கும் உற்பத்தி செய்வதற்கும் மற்ற எல்லா கடமைகளை செய்வதற்கும் பிராணசக்தி அதிகம் செலவாகிறது. யோக நிலையிலோ அது பெருகி பெருகி திணிவு ஏற்பட்டு தன் மூலமான பிரம்மத்திடம் போய் சேர்கிறது.
எனவே அதிகம் செலவு செய்கிற இல்வாழ்வில் உள்ளவர்கள் கட்டாயம் பிராணசக்தியை மேம்படுத்தி தக்க வைத்து கொள்ள அல்லது சமன் செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பிராணனை நம் உடல் பல வழிகளில் பெற்றுக்கொண்டாலும் மூச்சின் வழியாகவே அதிகம் பெற முடியும். அதன் சக்தியை நாம் உணர வேண்டுமானால் மூச்சின் மூலமாகவே உணர முடியும். மின்சாரத்தை டெஸ்டர் மூலம் அடையாளம் காண்பது போல பிராணனை மூச்சின் மூலம் அடையாளம் காண முடியும். அதோடு மட்டுமல்ல, மூச்சின் மூலம் அதை கட்டுப்படுத்தலாம். கட்டுப்படுத்துவது என்பது அதை சமன் செய்வதை குறிப்பதே. அதாவது செலவுக்கு தகுந்த வரவு இருந்தால் நம் உடலில் பிராணசக்தி குறைபாடு ஏற்படாது. பிராணசக்தி குறைவற்றவர்கள் உடல், மனம், அறிவு எல்லாம் செம்மையாக செயல்படும். பிரம்மத்தின் சக்தியே பிராணன் என்பதால் ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். எதிர்மறை சிந்தனைகள் தோன்றாது. உண்மைகள் இயல்பாகவே தெளிவாக புரியும். மனிதன் தன் வாழ்நாளில் அறிவையும் மனோசக்தியையும் 10% கூட பயன்படுத்துவதில்லை என்று ஆராய்ச்சிகள் மெய்ப்பிக்கின்றன. காரணம், நன்கு மூச்சு விடுவதற்கு கூட மனிதன் கற்றுக்கொள்ளவில்லை. நம் முன்னோர்களின் பாடல்களில் நாயை இழிவானதாக பாடியிருப்பார்கள். ஏன் அப்படி பாடினார்கள்? நாய் நன்றி உள்ளதுதானே என்றால், நாயானது தேவையில்லாமல் தன் மூச்சை விரயம் செய்து பிராணசக்தியை இழந்து குறைந்த ஆயுட்காலம் மட்டுமே வாழ்ந்து மடியும். அதுபோல மாடு, பெரியவர்கள் திட்டும்போது மாடு மாதிரி என்றெல்லாம் திட்டுவார்கள். அதுவும் அப்படித்தான். அசை போடுவதன் மூலம் தன் மூச்சை விரயம் செய்து பிராணசக்தியை இழந்து குறைந்த ஆயுட்காலத்தில் மறைந்துவிடும். இதிலிருந்து தெரியும் உண்மை என்னவென்றால், பிராணசக்தியை வீண் விரயம் செய்பவன் இழிவானவன் என்பதுதான் கருத்து. எனவே நாம் முதலில் குழந்தைகளுக்கு மூச்சுவிட கற்றுக் கொடுக்க வேண்டும். மலைவாசிகள், காட்டுவாசிகள் கலாச்சாரங்களில் இந்த பழக்கம் உண்டு. அவர்கள் குழந்தைகளை வாய் வழியே மூச்சுவிடக்கூட அனுமதிக்க மாட்டார்கள். பிறந்த நாள் முதலே மூச்சு ஒழுங்குபடுத்தும்படியான பழக்கங்களை கையாளுவார்கள். படுக்க வைப்பது, உட்கார வைப்பது, தன் முதுகில் தொட்டில் போல கட்டிக்கொண்டு நடக்கும்போது குழந்தையை வைத்திருக்கும் முறை எல்லாவற்றையும் உற்று கவனித்தால் மூச்சு பயிற்சிக்கான நடவடிக்கைகளாக இருப்பது புரியும். அந்த குழந்தை வளரும்போது இயல்பாகவே அது நன்கு முறைப்படி மூச்சுவிடும். நாம் மிக குறைந்த அளவு காற்றையே மூச்சாக உள் இழுத்து அதையும் விரைவாக வெளியேற்றி விடுகிறோம்.
எனவேதான் தற்காலத்தில் மனிதனின் ஆயுள் மிகவும் குறைவாக உள்ளது. அரை லிட்டர் காற்றை இழுத்து அரை லிட்டர் வெளியே விடுகிறோம். அதுவே முறைப்படி நன்கு சுவாசிக்க பழகிய மனிதன் 2.5 லிட்டர் காற்றை உள் இழுக்க முடியும். ஆனால் அவ்வாறு செய்வதில்லை. எனவே நுரையீரலில் 1/5 பகுதி மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. மற்ற பகுதியில் உள்ள செல்கள் எல்லாம் பயன்பாடு இல்லாத காரணத்தால் மரித்து போய் விடுகின்றன. இது மனிதனுக்கு பேரிழப்பாகும். அந்தோ பரிதாபம், அதை அறியாமலேயே அவன் மாண்டும் போகிறான். இந்த பழக்க வழக்கங்களையெல்லாம் நம்மில் இருந்து மறைத்தவர்கள் கொடும் பாவிகள். மேலும் மூளைக்கு போதிய அளவு இரத்த ஓட்டம், பிராணவாயு, பிராணசக்தி கிடைக்காமல் போகிறது. மனம் அமைதியை இழக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு முறைப்படி பிராணயாமம் கற்றுக்கொள்ளுங்கள். இயலாதவர்கள் இந்த 5 விஷயங்களையாவது கடைபிடியுங்கள். ஆழமாக மூச்சு விடுதல், மெல்ல மெல்ல மூச்சு விடுதல், இடையின்றி தொடர்ந்து மூச்சு விடுதல், சுலபமாக மூச்சு விடுதல், மூச்சை நன்கு உற்று கவனித்தல். இந்த 5 வழிமுறைகளையும் நாம் தினமும் நமது வாழ்வில் கடைபிடித்தால் ஆரோக்கியமாக வாழலாம். வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வுக்கு மூச்சு பயிற்சி அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி ஆரோக்கிய பாரதத்தை உருவாக்குவோம்.